பிரியமானவர்களே, கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறேன். ஆண்டவர் இயேசுவின் பாதத்தில் வந்திருக்கிற நம்மை தேவன் தம்முடைய வசனத்தை அனுப்பி நம்முடைய பிள்ளைகளை அவர் ஆசீர்வதிக்கிறார். 147வது சங்கீதம் 13வது வசனத்தை பாருங்கள். அவர் உன் வாசல்களின் தாழ்பாள்களை பலப்படுத்தி உன்னிடத்தில் உள்ள உன் பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறார். அந்த நாட்களிலே வேத காலத்திலே ஒரு பட்டணத்தை சுற்றிலும் மதில் சுவர் சூழ்ந்து கொண்டிருக்கும். மதில் சுவர் உறுதியாக இருக்கிறதுன்னு சொன்னாக்கா அந்த பட்டணம் பாதுகாப்பாக இருக்கிறது. உள்ளே இருக்கக்கூடிய ஜனங்கள் பயம் இல்லாமல் இருப்பார்கள். அந்த பட்டணத்துக்கு நுழையக்கூடிய வாசல் அது உறுதியாக இருந்து அதனுடைய தாழ்பாள்கள் பலமாக இருந்ததுன்னு சொன்னாக்கா எதிரிகள் உள்ளே நுழைய முடியாது. ஆகினால் உள்ளே இருக்கக்கூடிய ஜனங்கள் சந்தோஷத்தோடும் அமெரிக்கையோடும் ஆசீர்வாதமாக இருப்பார்கள். அப்போ அதே போல தான் தேவன் நம்முடைய குடும்பத்தை சுற்றிலும் மதில் சுவர் இருக்க வேண்டும். அந்த மதில் சுவரில் இருக்கக்கூடிய வாசல் அதனுடைய தாழ்பாள்கள் உறுதியாக இருக்க வேண்டும். அதை அவர் பலப்படுத்தி அதில் இருக்கிற உன் பிள்ளைகளை நான் ஆசீர்வதிப்பேன்னு சொல்லிட்டு தேவன் வாக்கு பண்ணுகிறார். அப்போ ஒரு குடும்பத்துக்கு மதிலாக இருக்கிறது எதுன்னு வேத வசனத்தில் வாசித்தால் ரட்சிப்பை தான் நம்முடைய குடும்பத்துக்கு மதிலாக தேவன் கொடுத்திருக்கிறாராம். நீங்கள் ஆண்டவர் இயேசுவை விசுவாசித்து ரட்சிக்கப்பட்டிருக்கிறீங்கன்னு சொன்னாக்கா உங்களுடைய ரட்சிப்பே உங்களுடைய குடும்பத்தை சுற்றிலும் மதில் சுவராக சூழ்ந்து கொண்டிருக்கிறது. அப்போ இன்றைக்கி ஒருவேளை நீங்கள் ஆண்டவர் இயேசுவை விசுவாசித்து பாவ மன்னிப்பாகிய மீட்பை நீங்கள் பெற்றுக்கொள்ளலைன்னு சொன்னாக்கா அதை பெற்றுக்கொள்ளுங்க. அப்போது உங்களுடைய குடும்பம் மதில் சூழ்ந்த ஒரு பட்டணத்தை போல இருக்கும். மாத்திரமல்லாமல் அதனுடைய வாசல்கள், அதில் இருக்கக்கூடிய அந்த கதவுல இருக்கக்கூடிய அந்த தாழ்பாள்கள், அதையும் நான் பலப்படுத்துகிறேன்னு சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். அது எப்படி பலப்படுகிறது? அந்த வாசல் எதுன்னு சொன்னாக்கா கர்த்தரை துதிக்கிற துதியையே அவர் வாசலாக நம்முடைய குடும்பத்தில் கொடுத்திருக்கிறார். அதை தாழ்பாள்களை உறுதியாக அவர் படித்து விடுகிறார். அதை பலப்படுத்தி நான் உன்னிடத்தில் இருக்கிற உன் பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறேன்னு சொல்லி தேவன் வாக்கு பண்ணுகிறார். அப்போ இன்றைக்கி நம்ம ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம். சபையாக போய் கர்த்தரை சபை கூடி வந்து அவரை நம்ம ஆராதிக்கிறோம், தேவனை மகிமைப்படுத்துகிறோம், அவரை கனப்படுத்துகிறோம். அதில் எந்த காம்ப்ரமைஸும் கிடையாது. அது கட்டாயம் ஒவ்வொரு விசுவாசியும் சபை கூடி வருதலை விட்டுவிடாமல் கர்த்தரை நம்ம சென்று ஆராதிக்க வேண்டும். ஆனால் அதே சமயத்தில் ரட்சிக்கப்பட்ட அந்த வீட்டில் கர்த்தரை துதிக்கிற துதிகள் எழும்ப வேண்டும் என்று சொல்லி இந்த வசனத்துக்கு முன் வசனம் சொல்லுகிறது. 12வது வசனத்தில் எருசலேமே கர்த்தரை ஸ்தோத்திரி, சீயோனே உன் தேவனை துதி அப்படின்னு சொல்லிட்டு தான் அவர் சொல்றாரு. நான் உன் வாசல்களின் தாழ்பாள்களை பலப்படுத்தி உன்னிடத்தில் இருக்கிற உன் பிள்ளைகளை ஆசீர்வதிப்பேன்னு சொல்லிட்டு. அதாவது ரட்சிக்கப்பட்ட தேவனுடைய பிள்ளைகள் வீட்டில் குடும்பமாக பெற்றோர் பிள்ளைகள், கணவன் மனைவி பிள்ளைகள் எல்லாம் கூடி ஒன்றாக கூடி வந்து ஆண்டவரை ஸ்தோத்திரம் பண்ணி துதித்து பாடி அவருக்கு நன்றி சொல்லி பைபிள் வசனத்தை வாசித்து தியானித்து ஜபங்களை அவரிடத்தில் நம்ம ஏறெடுக்கிற அந்த ஒரு ஜப வாழ்க்கைக்கு நம்ம அர்ப்பணித்து கொள்ளும் பொழுது அதனால் பல ஆசீர்வாதங்கள் இருக்கிறது. குடும்பத்துக்கு ஆசீர்வாதம் சொல்லிட்டு பல ஆசீர்வாதங்கள் இருக்கிறது. ஆனால் அதில் முக்கியமாக ஆண்டவர் சொல்றார், உன்னிடத்தில் இருக்கிற உன் பிள்ளைகளை நான் ஆசீர்வதிக்க வேண்டும் என்று சொல்லி. அநேகர் கவலைப்படுவாங்க, வேதனைப்படுவாங்க. என்னுடைய பிள்ளையை சொல்கிறது கேட்க மாட்டேங்கிறான், என்னுடைய மகள் வந்து இஷ்டத்துக்கு நடக்கிறா, அல்லது வந்து இந்த பிரச்சனையாக அவங்க மூலியமாக வருகிறது, தவறான நண்பர்கள் கூட ஃப்ரெண்ட்ஷிப் வச்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டுலாம் வேதனைப்படுகிறது நம்ம பார்க்கிறோம். ஆனால் ஆண்டவர் இன்றைக்கு உங்களுடைய பிள்ளைகளை அவர் ஆசீர்வதிக்க விரும்புகிறார். அதற்கு என்ன சொல்லுகிறார்? நான் உன்னுடைய வாசல்களின் தாழ்பாள்களை பலப்படுத்தட்டும். அதாவது அந்த குடும்ப ஜபத்திற்கு நம்மை அர்ப்பணித்து கொள்ளும் பொழுது அந்த பிள்ளைகளை அவர் ஆசீர்வதிக்கிறார். அந்த பிள்ளைகள் கர்த்தருக்கு பயந்து நடக்கக்கூடிய அந்த தெய்வீக ஞானத்தை தேவன் கொடுத்து விடுவார். அவருடைய வசனத்தின் வெளிச்சத்தில் வார்த்தையின்படி தீர்மானங்களை எடுத்து வாழ்க்கையை அமைத்து கொள்ளக்கூடிய அப்படியான ஒரு ஞானத்தை ஆண்டவர் கொடுத்து விடுவார். மாத்திரம் கிடையாது, ஆவிக்குரிய வாழ்க்கையில் ஒரு வளர்ச்சியை கொடுப்பார். சரீரத்தில் நல்ல ஆரோக்கியத்தை சுகபலத்தை கொடுத்து அந்த மாதிரியாக தேவன் ஆசீர்வதித்து விடுவார். பாருங்க, வியாதிக்கும் பலவீனத்துக்கும் இடம் கொடுக்காம கர்த்தரோடு இருக்கக்கூடிய அந்த ஒரு உறவில், தேவ பக்தியில, தேவனை ஜபத்தில் தொடர்ந்து தேடக்கூடிய பிள்ளைகளாக அப்படியாக தேவன் ஆசீர்வதித்து விடுவார். தேவனுடைய கண்களில் கிருபை பெற்ற பிள்ளைகளாக அவர் ஆசீர்வதித்து விடுவார். அவருடைய தகுதிக்கு மிஞ்சின விதத்தில், அவருடைய தகுதிகளை எல்லாம் பார்க்காம தகுதிக்கு அப்பாற்பட்ட விதத்தில் தேவனுடைய பார்வையில் கிருபையை பெற்று வாழ்க்கையில் சாதிக்கிறவர்களாக தேவன் அவர்களை ஆசீர்வதித்து விடுவார். மனுஷர்கள் கண்களிலேயும் நல்ல தயவை பெற்றிருக்கும்படிக்காக தேவன் நம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதித்து விடுவார். நல்ல பண்புகள், நல்ல குணாதிசயங்கள் உடையவர்களாக, கெட்ட நண்பர்கள் அல்ல, துன்மார்க்கர்களோடு அல்ல, மாறாக தேவ பக்தியுள்ள ஜனங்களோடு, தேவனுடைய வார்த்தையை சொல்லக்கூடிய ஜனங்களோடு நல்ல ஒரு ஐக்கியத்தில், உறவில், நட்புறவில் இருந்து அதன் மூலியமாக மனுஷருடைய தயவுகளையும் கூட போகிற இடங்களில், வருகிற இடங்களில், படிக்கிற இடத்துல, வேலை செய்கிற இடத்துல, அல்லது அவங்க பிற்பாடு குடும்பம் நடத்தக்கூடியவர்களாக ஆகும் பொழுது அப்படின்னு சொல்லிட்டு அந்த தயவுகளை பெற்றுக்கொள்ளக்கூடிய பிள்ளைகளாக தேவன் நம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதித்து விடுவார். இன்றைக்கி ஒருவேளை சிறு பிள்ளைகள் உங்களுடைய வீட்டில் இருக்கலாம், அல்லது வாலிப பிள்ளைகள் இருக்கலாம், அல்லது திருமண வயதில் இருக்கிற பிள்ளைகள் இருக்கலாம், அல்லது ஏன் திருமணமான பிள்ளைகள் கூட இருக்கலாம். ஆனால் அவர்களை ஜபத்தில் நீங்கள் உங்களுடைய வீட்டில் ஒன்று கூட்டி விடும் பொழுது அங்கே தேவன் அந்த பிள்ளைகளை அவர் ஆசீர்வதித்து விடுகிறார். ஒருவேளை நீங்கள் மட்டும்தான் ரட்சிக்கப்பட்டிருக்கிறீங்க, அல்லது நாங்கள் ஒரு 2 பேர் தான் எங்கள் குடும்பத்தில் ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம், பரவாயில்லை, நீங்கள் உங்களுடைய வீட்டில் ஆண்டவரை துதிக்கிற அந்த சத்தம் கேட்க வேண்டும். வசனத்தை வாசிக்கிறது உங்களுடைய குடும்பத்திலிருந்து எழும்ப வேண்டும். ஜபங்கள் உங்களுடைய குடும்பத்திலிருந்து ஏறெடுக்கப்பட வேண்டும். அப்போ உங்களுடைய குடும்பத்தில் இருக்கிறவங்க மற்றவங்க ரட்சிக்கப்படுகிறது மாத்திரமல்லாமல் விசேஷமாக அங்கே இருக்கிற அந்த பிள்ளைகளை தேவன் ஆசீர்வதித்து விடுகிறார். நம்ம ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாக நேசிக்கிற எங்கள் அன்பு பரலோக பிதாவே, எங்கள் பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிற எங்கள் தேவனே, நீர் எங்களுக்கு கொடுத்திருக்கிற பிள்ளைகளுக்காக உமக்கு நாங்கள் கோடி ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம். உம்மிடத்திலிருந்து பெற்று உம்முடைய பிரசன்னத்திலேயே உம்முடைய பாதத்திலே எங்கள் பிள்ளைகளை நாங்கள் அர்ப்பணிக்கிறோம். எங்கள் பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிற தேவனப்பா, நீர் தெய்வீக ஞானத்தை தந்து ஆசீர்வதிப்பீராக. தேவ கிருபையை தந்து ஆசீர்வதிப்பீராக. ஆவியில ஆத்துமாவில சரீரத்தில் நல்ல வளர்ச்சியை கொடுத்து நீர் ஆசீர்வதிப்பீராக. மனுஷருடைய தயவை தந்து நீர் அவர்களை ஆசீர்வதிப்பீராக. பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை நீர் ஆசீர்வதிப்பீராக. படிப்பில் நீர் ஆசீர்வதித்து மேல் படிப்புகளில் நடத்தி ஆண்டவரே பெரிய காரியங்களை செய்கிறவர்களாக நீர் ஆசீர்வதிப்பீராக. ஊழிய அபிஷேகத்தினால் நிறைத்து உம்முடைய ஊழியத்தை செய்கிற பிள்ளைகளாக நீர் ஆசீர்வதிப்பீராக. எதிர்கால வாழ்க்கை ஏற்ற துணையை கொடுத்து தேவ பக்தி உள்ள சந்ததியாக அவர்களை நீர் உருவேற்படுத்தி அவர்களை நீர் ஆசீர்வதிப்பீராக. உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிற பிள்ளைகளாக, அப்படிப்பட்ட சந்ததியாக எங்கள் பிள்ளைகளை நீர் ஆசீர்வதித்து வழிநடத்துவீராக. இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம், நன்றி செலுத்துகிறோம் நல்ல பரலோக பிதாவே, ஆமேன்.